இந்த கேள்வி Ahmed Deedat அவர்களுக்கு. பைபிள் இறைவனின் வார்த்தைகளா என்ற தலைப்பில் கிறிஸ்துவ தேசமான எங்கள் நாட்டில் இன்று பேசினீர்கள். இதே தலைப்பை புனித மக்கா நகரில் வைத்து விவாதம் செய்வதற்காக அருட்தந்தை ஸ்வாகர்ட் அவர்களை அழைப்பீர்களா? அழைக்க மாட்டீர்கள் என்றால் ஏன்?
எந்த இடத்திற்கு?
மக்கா நகரில்.
மக்காவுக்கா? கவனியுங்கள், இந்த கேள்வியை சகோதரர் ஸ்வாக்காட்டிடம் நான் கேட்கிறேன். அமெரிக்காவின் பல்வேறு மாநிலங்களில் உள்ள 4 பெருநகரங்களிலாவது இதே தலைப்பில் விவாதம் செய்ய நீங்கள் தயாரா? ஒவ்வொரு விவாத கூட்டத்திற்கும் $10,000 உங்களுக்கு தர நான் தயாராக இருக்கிறேன். நியூயார்க்கில் உள்ள பென்சிஸ்போ கார்டன் போன்ற இடங்களில் தான் இருக்க வேண்டும். அமெரிக்காவில் உள்ள இது போன்ற 4 இடங்களில் நடக்கும் ஒவ்வொரு விவாத கூட்டத்திற்கும் $10,000 வீதம் மொத்தம் $40,000 நான் உங்களுக்கு தர தயார். ஆனால் சகோதரர், புனித மெக்காவிற்கு அழைத்து விவாதம் செய்ய தயாரா என்பதுதான் என்னிடம் கேட்ட கேள்வி. முதலாவதாக, நான் புனித மக்காவிலே வாழவில்லை. இரண்டாவது, மக்காவிற்கு வர வேண்டும் என்றால் அதற்கு நீங்கள் விசா பெற வேண்டும்.
Hardofftrading.
உங்கள் அரசாங்கம் எனக்கு விசா கொடுத்து அனுமதித்தது. நான் அந்த விசாவை பெறுவதற்கான அனைத்து அரசு நடைமுறைகளையும் செய்து முடித்து இன்று இங்கே இருக்கிறேன். கவனியுங்கள், நான் பழைய ஜாம்பியா நாட்டிற்கு செல்ல விரும்பினேன். ஜாம்பியா சுதந்திரம் பெற்றது எல்லோருக்கும் தெரியும். தெற்கு ருடேஷியாவில் ஸ்மித்தின் அரசாட்சி இருந்த சமயத்தில் நான் ஜாம்பியாவிற்கு போக விரும்பினேன். எனக்கு விசா கொடுத்தார்கள். அதற்கு ருடேஷியாவில் இருந்த முறையற்ற ஸ்மித்தின் ஆட்சியை நான் அங்கீகரிக்க கூடாது என்று ஒப்புக்கொண்டு கையெழுத்திட்டால்தான் எனக்கு விசா கிடைக்கும் என்றார்கள். அதே போல்தான் நான் இங்கு வருவதற்கு உங்களின் சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு நடந்து கொள்ள வேண்டும் என்று நான் கையெழுத்திட்டேன். அதே போல்தான் நான் அமெரிக்காவுக்கு வர வேண்டும் என்றால் உங்கள் சட்டத்திட்டங்களை நான் மதித்தாக வேண்டும். நீங்கள் கூறுகிறபடி நான் சட்டத்திட்டங்களை மதித்தால்தான் எனக்கு விசா கிடைக்கும். அவ்வாறு இல்லாவிட்டால் கனடாவுக்கு விசா இல்லை, இங்கும் விசா இல்லை, ஏன் தென்னாப்பிரிக்கா மக்களுக்கும் விசா இல்லை. உங்கள் சட்டங்களுக்கு நாங்கள் உட்பட வேண்டும். நீங்கள் புனித மெக்காவிற்கு வர வேண்டும் என்றால் அங்குள்ள சட்டங்களை மதிக்க வேண்டும். அந்த சட்டம் என்னவென்றால், உங்கள் வாயால் லா இலாஹா இல்லல்லா முகமது ரசூலுல்லாஹ், இதன் பொருள், இதன் அர்த்தம், நாங்கள் நம்புவது இறைவன் ஒருவனே, அது பரிசுத்த ஆவி அல்ல, அது ஜீசஸும் அல்ல. ஆனால் வணக்கத்திற்குரியவன் ஒருவனே, அவனே அல்லாஹ், அவனே கடவுள். முகமது அவர்கள் அல்லாவின் இறுதியும் கடைசியுமான தூதராவார். இதற்கு நீங்கள் கீழ்ப்படிந்தால் மெக்கா உங்களை கண்டிப்பாக வரவேற்கும்.